பொண்ணு ஓடி வந்து, அம்மா இந்த வாழைப்பழம் சும்மா தானே கிடக்கு, இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்களேம்மா அப்படின்னு கேட்டுச்சு. டக்குன்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த வாழைப்பழத்தை நல்லா தோலை உரிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு ஏலக்காயையும் கிள்ளி போட்டுக்கிட்டேன். இது கூடவே நுணுக்குன வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு நிமிஷம் அதையும் நான் மேஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டு இது கூடவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா வந்து வெல்லம் வந்து நமக்கு தண்ணி விடும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கையை விட்டு பிசைஞ்சு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கையை விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்ச பிறகு இந்த பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் இதை போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை இது மாதிரி கையால் கிள்ளி பால் பாலாக போட்டோம்னா நமக்கு சூப்பராக போண்டா மாதிரி ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டான போண்டா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சாப்பிட்லாம். இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம சாப்பிட்லாம். அதுக்கு குழிக்கு பணியார கல்லை அடுப்பை வச்சுக்கோங்க. அதனால் ஹீட் ஆனதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அதே மாவை எல்லா குழியிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நமக்கு ஈஸியாக வரும். இது எண்ணெயும் குடிக்காது. இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்த பிறகு நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் பாப்பாட்ட கொடுத்தா சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. அது கூடவே கொஞ்சமாக மேகி இருந்துச்சு, அதையும் செஞ்சு சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.